மொழியா இசையா எது முக்கியம்?
தமிழதிகாரம்.
பாடல் வரிகள் முக்கியமா இசை முக்கியமா என்கிற சர்ச்சை நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் காசுதான் முக்கியம் என்பதற்காகவே இந்த சண்டை நடக்கிறது. இயல் இசை கூத்து என இசை என்பது முத்தமிழில் ஒரு தமிழென்றே நம் இலக்கியங்கள் கூறுகின்றன. இலக்கியத்தை பொறுத்தவரை பாடல் என்பது புலவரின் உள்ளத்திலிருந்து எழுவது, இலக்கணம் கூறும் பா வகைகளை கொண்டு எழுதப்படுவது. அப்பாடலுக்கு அவர் மட்டுமே உரிமையானவர். அங்கே இசை இரண்டாம் இடத்தில்தான் வருகிறது. ஆனால் திரை இசை பாடல்களின் தன்மையே வேறு. திரை இசை பாடலுக்கு அதற்கான சூழலை உருவாக்குகிற இயக்குனரின் பங்கு முதன்மையானது. உங்க ரெண்டு பேர் சண்டையில் எங்களை மறந்துட்டீங்களே என இயக்குனர்கள் எழுப்பும் குரலை யாரும் கேட்பதில்லை. இயக்குனர் கூறும் சூழலுக்கே இசையமைப்பாளர் மெட்டு அமைக்கிறார். அப்பொழுது அவரே சில சொற்களை பயன்படுத்துவதுண்டு. மெட்டு முடிவு செய்யப்பட்ட பிறகே பாடலாசிரியர் உள்ளே வருகிறார். மெட்டை கேட்டவுடன் பாடலாசிரியர் பாடலை எழுத முடியாது. அதற்கான சூழலை இயக்குனர் விளக்கிய பிறகே எழுத முடியும். இசையமைப்பாளர் பயன்படுத்திய வரிகளை பாடலாசிரியர் அப்படியே பயன்படுத்துவதும் உண்டு. இப்படி உருவாகும் திரை இசை பாடலில் எவரின் பங்கு முதன்மையானது என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள்.